இனி இன்னைக்கு இருக்கிற கொஞ்ச நாளைக்கு துளசியை பற்றி சொல்கிறேன். அப்புறம் தொடர்ந்து நாளைக்கு என்னன்னு பார்ப்போம். துளசி சப்தத்துக்கு பொருள் யாது? திருத்துழாய்னு தமிழில் சொல்கிறோம். தன் துழாயின்னு உண்டு. தன் துழாயின்னு ஆழ்வார் பாட்டில் உண்டு, திருத்துழாய்ன்ற பாட்டில் உண்டு, தெய்வத்தண்டுழாய் தெய்வத்தண்டுழாய்னு பாசுரத்தில் உண்டு. இப்படி பல விஷயங்கள்லையும் திருத்துழாய் துளசின்னு சொல்கிறோம். சம்ஸ்கிருதத்தில் துளசின்னு சொல்கிறோமே, அதுக்கு வேற சப்தங்கள் இருக்கான்னா பெரிய புஸ்தகமே போட்டிருக்கா. இது ஒன்றும் சின்ன சமாச்சாரம் இல்லை. துளசிங்கிறதுக்கு இருக்கிற சப்தங்கள் சொல்கிறேன். சுபகா, தீவிரா, பாவனி, விஷ்ணுவல்லபா, சுரேஜ்யா, சுரசா, காயஸ்தா, சுரதுந்துபிகி, சுரபிகி, பகுபுத்ரி, மஞ்சரி, ஹரிப்பிரியா, அபேதராட்சசி, ஷியாமா, கௌரி, திரிதசமஞ்சரி, பூதக்னி, பூதபத்ரி, பர்ணாசா, விருந்தா, கடிஞ்சரஹ, குடேரகஹ, வைஷ்ணவி, புண்ணியா, பவித்ரா, மாதவி, அமிர்தா, பத்திரபுஷ்பா, சுகந்தா, கந்தஹாரிணி, சுரவல்லரி, சுரவல்லி, பிரேதராட்சசி, சுவஹா, கிராமியா, சுலபா, பகுமஞ்சரி, தேவதுந்துபி. 38 பேர் கொடுத்துருக்கா. ஒரு துளசிங்கிறதுக்கு இத்தனைக்கும் அர்த்தம் கொடுத்துருக்கார். போட்ட புஸ்தகத்தில் இது இத்தனைக்குமே அர்த்தமும் போட்டிருக்கா. இப்போ அதை சொல்லிட்டு இருந்தேன்னா நாளை ராத்திரி கூட இது முடியாது. அப்படின்னா ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, ரொம்ப பெருமை இருக்கிறவள்னு அர்த்தம். அதனால தானே இத்தனை பெருமைகளோட சேர்த்து படிச்சிருக்கா. அதெல்லாம் தெரியறதோ இல்லையோ, போனால் பெருமாள் பிரசாதமாக துளசி கிடைக்கிறது, வாங்குகிறோம், நிம்மதியாக தலையில் வச்சுக்கிறோம், வாயில் போட்டுக்க போகிறோம். இதனால் நமக்கு நன்மை நினைக்கிறோம், நன்மை கிடைச்சிட போகுது. இதுக்குன்னு இது இத்தனையும் நிகண்டு மொத்தம் தெரிஞ்சாதான் கொடுப்பேன்னு அவர் சொன்னாரான்னா, இது தெரியாதவனுக்கு அந்த பிரசாதத்தின் மூலம் நன்மை ஏற்படட்டும்ங்கிறதுக்காகத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார். முதல்ல துளசி சப்தத்துக்கு அர்த்தம் பார்ப்போம். அதுக்கு பல பொருள்கள் காணப்படுகின்றன. ஒரு 2-3 பொருளை மட்டும் என்னன்னு முதல்ல விண்ணப்பம் பண்ணுறேன். துளசி, துளசி கானனோத்பவா. துளசின்னு செவே மாதாச்சே துளசின்னு சொல்லுவார்கள். ஆண்டாள் துளசி வனத்தில் அவதரித்தவள். அதனால ஆண்டாளுக்கு யார் தாயார்னா துளசி மாதா தான் மாதா. இன்றைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் போனீங்கன்னா சேவிக்கலாம். ஆண்டாள் சன்னதி, ரங்கமன்னார் சன்னதி தனி சன்னதி, பெரிய பெருமாள் வடபெருங்கோயிலுடையானுடைய சன்னதி தனி சன்னதி, பெரியாழ்வார் சன்னதி தனி சன்னதி. பெரியாழ்வார் சன்னதி துவஜஸ்தம்பத்தோடு இருக்குது, அது பெரியாழ்வார் சன்னதி. உள்ள நேர போனால் பெரிய பெருமாள் சன்னதி. இந்த சன்னதி வளாகத்திலேருந்து ஆண்டாள் சன்னதி வளாகத்துக்கு போகிறதுக்கு குறுக்க ஒரு பாதை இருக்குது. அந்த பாதைக்கு உள்ளே போத்தீங்கன்னா ஒரு துளசி தோட்டம். அந்த துளசி தோட்டத்தில் ஒரு துளசி செடிக்கு அடியில் தான் ஆண்டாள் பெண் குழந்தை பெரியாழ்வார் கிடைத்தார். அதனாலே மாதாச்சே துளசின்னு அனந்தாழ்வான் சாதிக்கிறார். ஒருத்தர ஆண்டாளுக்கு உறவு கிடையாதுன்னு நினச்சிட்டு இருப்போம், எல்லா உறவும் அவளுக்கு தான் இருக்குங்கிறார். தாயார் உண்டோ துளசி, தந்தை உண்டோ பெரியாழ்வார், கணவன் உண்டோ பெரிய பெருமாள் ரங்கநாத பெருமாள், கூட பிறந்தவர் உண்டோ எம்பெருமானார், குழந்தைகள் உண்டோ திருப்பாவை சொல்கிற நாம தான் குழந்தைகள். அவளுக்கு கல்யாணமே ஆகல.
அந்த குழந்தைக்கு கல்யாணமே ஆகல, ஆனால் எல்லா வரவும் அது ஒரே ஸ்லோகத்தில் சொல்லி முடிச்சிட்டார். மாதா துளசி, பெரியாழ்வார் பட்டர்பிரான் தந்தை, கைப்பிடித்த மணவானர் பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 140 முன்னுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. அப்படிப்பட்ட ஆண்டாள் பாசுரத்தை பாலா குடிக்கிற நமக்கு அவள் தாயாக இருக்கிறாள், நாம் குழந்தைகளாக இருக்கிறோம். அதனால் முதல் பெருமை துளசி கானனத்தில் அவதரித்தவள் தான் ஆண்டாள். துளசிக்கு விருந்தான்னு ஒரு பேர் காணப்படுகிறது. துலாம் சாதிருஷ்யம் ஸ்யதி நாசயதீதி சர்வோத்தமத்வா தேவ சாதிருஷ்ய அபாவாத் அபாவாத் அஸ்யாஹா ததாத்வம். துளசி துலனம் துல துலாக்கோல் கேள்விப்பட்டிருப்பீள். துலனம்னால் நிறுத்து பார்த்தல். துலாக்கோல் எடுத்தால் இந்த பக்கம் ஒரு தட்டு, இந்த பக்கம் ஒரு தட்டு, இந்த தட்டில் சில பொருள்களை வைக்கிறோம், இதுக்கு சமமாக அந்த தட்டில் பொருள் வச்சா சமம். இதைத்தானே துலனம்னுவோம். துல துல்லியன்னா என்ன? அதை போலே துல்லியமாக இருக்கார், அதை போலவே இருக்குன்னு தானே அர்த்தம். அதனால துல என்பது சாதிருஷ்யத்தை குறிக்கும், அதை போல், அதே போல். ஸ்யதி அதை இல்லாமல் ஆக்குகிறாள், தன்னை போல் மற்றொருத்தர் இல்லாமல் ஆக்குகிறாள். அதான் துளசிங்கிற சப்தத்துக்கு அர்த்தம். துலனம் துல தோல அப்படின்னா சமமா நிறுத்து பார்க்கறது. ஸ்யதி சி ஸ்யதி என்ற தனக்கு நிகரா வேற யாரும் இல்லை, தனக்கு நிகரா வேற புஷ்பம் இல்லை, தனக்கு நிகரா வேற இலை இல்லை அப்படின்னு தள்ளி விட்டுடுறதுனால துளசி. இது முதல் அர்த்தம். அடுத்தது அதை வாசிச்சுடுறேன். துலாம் சாதிருஷ்யம் ஸ்யதி. துலாம்ங்கிறது சாதிருஷ்யம், தன்னை போல் இருத்தல், நிகராக இருத்தல். ஸ்யதி அதை உடச்சு விடுறா, தன்னை போல ஒத்துருமை இல்லை. சர்வோத்தமத்வா தேவ, அதனால எல்லாவரை காட்டிலும் அவள் தான் சிறந்தவள். அதனாலே ரெண்டாவது அர்த்தம், நரா நாரியஷ்ச தாம் திருஷ்டுவா துலனாம் தாத்தும் அக்ஷமாக தேன நாம்னாச்ச துளசீம் தாம் வதந்தி புராவிதா. பிரம்ம வைவர்த்த புராண இதை சொல்றது. நராகா நார்யாஷ்ச பெண்ணு ஆணு எல்லாரும், தாம் திருஷ்டுவா துளசியை கண்டு, துலனாம் தாத்தும் அக்ஷமாக இவளுக்கு நிறையா நிறுத்தி இன்னொன்னு கொடுக்க முடியாதுன்னா. இதை சொல்லும்போது ஒரு கதையை ஞாபகப்படுத்திங்கோ. இது எந்த பிரதான புராணத்திலையும் கதை இல்லை. ஆனால் ஒரு சில புராணத்திலே முக்கியமாக ஒடியா மாநிலம் இருக்கே, அந்த மாநிலத்தினுடைய புராணங்களில் இந்த கதை சொல்லப்படுது. இது மகாபாரதத்தில் இல்லை, பாகவதத்துல எல்லாம் இல்லை. ருக்மிணி பிராட்டி, சத்யபாமா பிராட்டி, நாரதர் ஒரு முறை வந்தார். அப்போ பெருமாளுக்கு நிகர் யார் என்று கேட்டார். ஏனோ அந்த பெருமாளுக்கு நிகர்னு ஸ்தாபிக்க வேண்டிய நிர்பந்தம். உடனே சத்யபாமா தேவி வந்து தன்னுடைய நகை நட்டு ஆபரணம் அது இது எல்லாத்தையும் கண்ணனை தராசி ஒரு தட்டில் வச்சுட்டு, தன் நகை நட்டு எல்லாத்தையும் இன்னொரு தட்டில் வச்சுட்டு, அது ஒன்று நெருக்க முடியாமல் போக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கைப்பிசைய ருக்மிணி தேவி வந்து ஒரு துளசி தளத்தை எடுத்து அந்த பக்கத்தட்டில் போட அது அவருக்கு சமமாக ஜெயிச்சுட்டார்.
இப்படின்னு ஒரு சரித்திரம் காணப்படுகிறது. அதிலிருந்து தனக்கு நிகர் ஆரும் இல்லைன்னா கண்ணன் தான் தனக்கு நிகர். என்ன அவனுடைய திருமார்போட எப்பொழுதும் இருக்கிறாள். அதனால துளசிக்கு சமமா ஒத்தரையும் சொல்றதுக்கு முடியாது. இது ஒரு கதை. அடுத்து ரெண்டாவது பார்த்தால் தகாரஹா மரணம் புரோக்தம் தத் யோகா சியாதுகாரதா மிருதா லசதி சேத்தேவம் துளசீத்தேவ கீயத்தே. ரொம்ப ஆச்சரியமான அர்த்தம். துளசின்னு இருக்கா, அதில் முதல்ல தூ எடுத்துங்க. த கூட்டல் உ து, இத்து கூட்டல் உ து, மெய்யெழுத்து உயிர் மெய்யெழுத்து உயிரெழுத்து, இது ரெண்டு சேரணமும் இல்லையா? மெய்யெழுத்து இத்து, உ உயிரெழுத்து, இத்து ஊ சேர்ந்தா உயிர் மெய்யெழுத்து தூனாருது. அதை போல அடியே தமிழில் சொல்லிட்டேன், அதை அப்படியே சம்ஸ்கிருதத்தில் வச்சுங்கோ. தூங்கிறத பிரித்தா இத்தும் ஊவும் சேரணும். அதில் இத்துங்கிறது தான் முதல் தகாரம். தகாரஹா மரணம் புரோக்தம். தகாரம் தாங்கிற எழுத்துக்கு மரணம்னு அர்த்தம். ஊனால் தத்யோகா மரணத்தோட சேர்ந்ததுன்னு அர்த்தம். அப்படின்னா தூங்குற எழுத்துக்கு மரணம் அடைந்ததுன்னு அர்த்தம். சுவாமி என்னத்தையோ சொல்ல ஆரம்பிச்சு எங்கேயோ போய் முடிச்சுட்டீரே, ஏதோ துளசின்னா வசத்தியாக நினச்சிட்டு இருக்கமேனால் வசத்தி சொல்ல போறார், அவசரப்படாதீங்க. அது சப்தம் சொன்னாலே தப்பான்னா, அதனால எல்லாருக்கும் ஏற்படத்தான் போகிறது. யாரும் ஒரு நாள் பார்க்கத்தான் போகிறோம், பார்த்து இருக்கோம். நம்ம வீட்டில் என்ன பார்த்தது இல்லையா, எதுவும் தெரியாதா? அதனால தூங்குற சப்தம் மரணத்தை குறிக்கும் தூ. அதுக்கப்புறம் தத்யோகா சியாதுகாரதா மிருதா லசதி சேத்தேவம். மிருதா மரணமடைந்தவளாக இருந்தாலும் லசதி எப்போதும் பெருமை குறையாமல் ஒளிவிட்டு கொண்டே இருக்கிறாள். மரணமடைந்த போதும் பெருமை குறையாமல் ஒளிவிடுகிறாள். லசதி லசி து லசி து மரணமடைந்திருந்தாலும் லசி லசதி ஒளிவிட்டு கொண்டிருக்கிறாள். துளசி மரணமடைந்தாலும் ஒளிவிட்டு கொண்டே இருக்கிறாள். மரணமடைந்தாலும் பெருமையோடு இருக்கிறாள். இதை ஏன் சொல்றார்? ஒரு முக்கியமான பாட்டு சொல்லிவிடுறேன். அந்த பாட்டை என்னன்னு அர்த்தம் புரிஞ்சு போச்சுன்னா இந்த சப்தத்துக்கு நிருக்தி என்ன சொல்றான்னு தெரிஞ்சிடும். திருவிருத்தம் சுவாமி நம்மாழ்வார் பாடினது. அந்த 100 பாசுரத்தை கத்துனுட்டால் கருவிருத்த குழி புகாவண்ணம். இனிமே மறுபடியும் ஒரு தடவை கர்ப்பரங்கத்துல பறக்கவே வேண்டாம். கருவரந்த குட்டிடந்தேன் கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசைன்னு பாசுரம். நாம கர்ப்பரங்கத்தில் இருக்கிறச்சே திருவரங்கான்னு சொல்லியிருந்தா இன்னொரு தரம் கர்ப்பத்துக்கு போயிருக்கவே வேண்டாம். இந்த பாசுரத்தை ஓரடி கற்றிரீர் ஒரு அடி திருவிருத்தத்தில் தெரிஞ்சினாலும் மறுபடியும் கர்ப்பவாசமே இருக்காதான். அந்த பெருமை பெற்ற பாசுரத்தில் சொல்றார், சீராயின தெய்வ நன்னோயுது தேறினோம். இந்த பெண்ணுக்கு ஒரு நோய் பிடிச்சிருக்கு அப்படின்னா பராங்குஷ நாய்க்கின்னு வச்சுக்கணும். கொஞ்சம் நீங்கள் இந்த நிலைமைக்கு வரணும். இத்தனை நான் சொல்லியிருந்ததுலாம் வேற.
இப்போ கொஞ்சம் என்னங்கிறத வெளியிலேருந்து புத்தி இங்கே உள்ளே கொண்டு மனசில் நல்லா வாங்கிட்டுனால்தான் சந்தர்ப்பம் புரிஞ்சாதான் சொல்ல போகிற அர்த்தம் புரியும். நம்மாழ்வார் பராங்குஷ நாய்க்கு ஆண் தன்மையை மறந்துட்டார். பெருமானிடத்தில் ஏற்பட்ட காதல் பக்தியால் தன்னை பெண்ணாகவே நினைத்து கொண்டு விட்டார் பராங்குஷ நாய்க்கு. பக்கத்தில் இருக்கிறவர்கள் பார்த்து இவளுக்கு என்ன நோயாக இருக்கும், ஏதானும் இந்த தெய்வம் பிடிச்சிருக்குமோ, அந்த தெய்வம் ஆவேசிச்சிருக்குமோ, அதனால ஏதானும் குரத்தியெல்லாம் கூப்பிட்டு தாயத்து கட்டுறது அதெல்லாம் பண்ணுவாள் இல்லையோ, இதை போல ஏதானும் பண்ணி இவளுக்கு இருக்கிற நோயை போக்கலாமா அப்படின்னு தாய்மார்கள் நினைக்கிறா. பக்கத்தில் இருக்கிற தோழிக்கு புரிஞ்சு போச்சு, இந்த பெண்ணுக்கு நோயை போக்குறதுக்கு இதெல்லாமா பண்ண முடியும், இது முதல்ல சின்ன வியாதியே இல்லை, இது பெரிய வியாதி. இதை பிடிச்சுட்டு இருக்கிறது சின்ன தெய்வம் இல்லை, ரொம்ப பெரிய தெய்வம் பிடிச்சுட்டு இருக்கு. பெரிய தெய்வம்னா 10வது கிரகம். 9 கிரகம் தானே உங்களுக்கு தெரியும். ஜாமாதா தசமோ கிரகா, வீட்டு மாப்பிள்ளைய 10வது கிரகம்னு வேடிக்கையாக சொல்றது உண்டு. ஏன்னால் 9 கிரகம் சேர்ந்துட்டு படுத்தின பாடு போராதுன்னு இவர் 10வதா படுத்துறதுக்கு வராரோ இல்லையோ, அதனால் அவர் 10வது கிரகம். அங்கே சொல்லப்பட்டது இந்த கிரகத்தை இல்லை. ஜாமாதாங்கிறது அழகிய மணவாள பெருமாள், ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாளை சொல்றது ஜாமாதான்னு. அவர் படுத்துகிற பாடுன்னா அவர் பிடிச்சுன்னு விட்டார்னால் மற்ற எந்த கிரகமும் விட்டுட்டு போட வேண்டியதான். சனி பிடிச்சுட்டு இருக்கார், 7.5 ஏதோ கணக்கு சொல்லுவா தெரியுமா, 2.5 2.5 2.5, முதல் 2 சுமாராக படுத்தும், ரெண்டாவது 2.5 நிறையா படுத்தும். இவர் 2.5 பிடிச்சிருந்தாருன்னா விடவே மாட்டார். அதனால தான் இது தெய்வ நன்னோய் உற்ற நன்னோய் இது தேறினோம். அந்த தெய்வமான திருமால் இந்த பெண்ணை பிடிச்சுட்டு இருக்கான். அதுக்கு வியாக்கியானத்தில் நம்மள சாதிக்கிறார், பெரியவாச்சனில் சாதிக்கிறார். மற்ற இடத்துலலாம் வியாதியை போக்குறதுக்கு காசு கொடுப்பா, ஆனால் இந்த வியாதி வர்றதுக்கு இந்த பெண்ணு தபஸ் பண்ணியிருக்காங்கிறார். அப்படின்னா பெருமாள் பிசாசாட்டை இவரை பிடிச்சிக்கணும்னால் அது வரவேற்கத்தக்கது இல்லையா? அதுதான் பக்திங்கிறார். இந்த தெய்வ நன்னோய் தெய்வ நன்னோய்னு சொல்லப்படுவதுதான் பக்தி. கிருஷ்ண காமம் பகவானிடத்தில் இருக்கிற பிரீத்தி, அது இந்த பெண்ணுக்கு வந்துடுத்து. அம்மாக்காரி சந்தோஷப்பட்டிருக்கணுமா, நல்ல வேளை நம்ம பொண்ணு அந்த பெருமாள் பிடிச்சுன்னுட்டார், இனிமே மாப்பிள்ளை தேட வேண்டிய தேவையே இல்லை, நல்ல மாப்பிள்ளையா அவரே வந்து அவர் சொத்தை அவர் கூட்டின்னு போயிடுவார், விடணுமா இல்லையா? இவ போய் அதுக்கு வேற யாரான்னு ஒருத்தர் கூண்டு வந்து தாயத்து கட்டுறேன்னா அதுதான் தோழிக்கு பயமா போச்சு. வேண்டாம், இந்த தப்பெல்லாம் பண்ணாதீங்கோ, இந்த பெண்ணுக்கு இந்த வியாதி எப்படி தீரும்னு சொல்றேன் கேட்டுக்குங்கிறா. அப்பவே அம்மாவுக்கு சந்தேகம், இந்த பொண்ணுக்கு இவளுக்கு ஏதோ கொடுக்கல் வாங்கல் இருக்கு போல் இருக்கு, இல்லைன்னா எனக்கு தெரியாத ரகசியம்லாம் இந்த தோழிக்கு எப்படி தெரியறது அப்படின்னு நினைச்சுன்னு ஏற இறங்க பார்த்தா. இது பாருங்க, இப்படிலாம் நீங்கள் பார்க்கப்படாது, எனக்கு அப்படிலாம் ஒன்றும் தெரியாது, ஆனால் இந்த பெண்ணினுடைய தன்மை தெரிஞ்சனா உங்களுக்கு பதில் சொல்கிறேன். தெய்வ நன்னோய் சீராயின தெய்வ நன்னோய் இது தெய்வ தன்னந்துழாய் தாராயினும் தழையாயினும் தன்கொம்பதாயினும் கீழ் வேராயினும் நின்ன மண்ணாயினும் வாட்டந்தனிய வீசீரே. இதுக்கு ஒரே ஒரு வேலை செய்யுங்கோ, போய் பெருமானுடைய திருமேனி சம்பந்தப்பட்ட துளசி எடுத்துன்னு வாங்கோ.
துளசி தான் வேணுமான்னு அவ கேட்குறா. வேண்டாம், தாராயினும் தண்கொம்பதாயினும் வேராயினும் தழையாயினும் நின்ற மண்ணாயினும் எதுவாக இருந்தாலும் உத்தேசம் அப்படின்னா ஒவ்வொன்றா பெருமை சொல்றார்கள். துளசி புஷ்பம் இருந்தா பறிச்சுக்கோ, கிடைக்கலன்னா கவலைப்படாதே. கொழுந்து இருந்தா பறிச்சுக்கோ, கிடைக்கலன்னா கவலைப்படாதே. இலைய பறிச்சுக்கோ, இல்லைன்னா கவலைப்படாதே. அதனுடைய தண்டை பறிச்சுக்கோ, இல்லைன்னா கவலை இல்லை. அதனுடைய வேரை பறிச்சுக்கோ, இல்லைன்னா கவலை இல்லை. அது நிற்கிற மண்ணையாவது எடுத்துக்கோ. இதுல எத்தை எடுத்துக்கொண்டாலும் பெருமை. இந்த பாட்டில் தான் சொல்றது, தன்னந்துடாய் தாராயினும் தார். துளசியில பார்த்துருப்பீங்களே, இப்படி நீளமாக ஒன்று வளர்ந்துருக்கும், அதில் குட்டி குட்டி பூவாக இருக்கும். துளசியை தவிர பூ உண்டு. துளசியே பூன்னு வச்சுக்க வேண்டாம், பேர் சொல்கிறா அப்படிதான். புஷ்பத்தை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும், துளசியை புஷ்பமாக சமர்ப்பிக்கிறோம். இருந்தாலும் இலை தனி, அதுக்கு பூ தனி. நம்ம அந்த அளவுக்கு போகிறதில்லை. இலையா இருக்கும்போது பறித்து கொண்டு வந்து பெருமாள்கிட்ட சமர்ப்பிச்சுடுறோம். அதனால் தாராயினும் தழையாயினும், அந்த துளசியில் இருக்கிற தழை, தன் கொம்பதாயினும் குளிர்ந்திருக்கக்கூடிய அதனுடைய கொம்பு, நின்ன வேராயினும் அல்லது நிற்கக்கூடிய வேர், வேறு இல்லை, அது நிற்கிற மண்ணு தான் கிடைச்சதுன்னா கூட அதை எடுத்துன்னு வந்து இந்த பெண்ணு மயக்கமாக இருக்காளே, பகவானை நினைத்து நினைத்து நோய்வாய்ப்பட்டு மயங்கி இருக்கிறாளே, அவ பக்கத்தில் வீசுங்கோ, வாட்டந்தணிய வீசீரே, உடனே அவளுக்கு இருக்கிற வாட்டம் போயிடும், அவருக்கு இருக்கிற நோய் போயிடும்னு இது பேச்சு. இதுதான் திருவிருத்தத்தில் சந்தர்ப்பம். அது வந்து அகத்துறை பாடல்கள்னு சொல்லுவா. கிளவித்துறை, அகத்துறை, புறத்துறையெல்லாம் தமிழ் இலக்கண இலக்கியத்தை படிச்சிருப்பீள். புரியறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது முதல்ல மேலோட்டமாக ஒரு அர்த்தம் இருக்கும், அப்புறம் இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கும் ஒரு அர்த்தம், அப்புறம் கிளவித்துறை காதல் துறையில் ஒரு அர்த்தம் இருக்கும். பாங்கி, பாங்கியர், தோழி, தலமகன், தளமகள், இப்படி சேர்த்து எத்தனையோ கதாபாத்திரங்கள்லாம் இருக்கும். இதை வைத்துக்கொண்டு ஒரு பாட்டை தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள 2 மணி நேரம் ஆயிடும். இப்படி தான் அந்த பிரபந்தத்துக்கு இருக்கிற ஏத்தம். ரிக்வேதத்துக்கு சமமாக திருவிருத்தம் பாடினாராம். அதில் அவர் சொல்றது தாரா இருக்கட்டும், தழையா இருக்கட்டும், கொம்பா இருக்கட்டும், நின்ற மண்ணா இருக்கட்டும், வேறா இருக்கட்டும், அதை கொண்டு வந்து இந்த பெண்ணனுடைய பக்கத்தில் வீசினீர்கள் என்னால் அந்த காற்று பட்டதுனால இவள் உயிர் தெழுந்து விடுவாள், இவளுக்கு இருக்கிற நோய் அப்பதான் தீரும்னு பாசுரத்தில் சொல்லுகிறார். அதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, எந்த சின்னதாக இருந்தாலும் துளசி உத்தேசம். அது அவருக்கு பிடிச்சதா இருக்கிறதுனாலே அது அப்படியே முழுமையா இருக்கணும், நன்னாத்தான் இருக்கணுங்கிறதெல்லாம் தேவையில்லை. வெறும் மண்ணா இருந்தா போரும், மக்கி போனது போரும்னு சொன்னால் இப்போ என்ன அர்த்தம் பார்த்துட்டு இருக்கோம்? தூ மரணமடைந்தவள், லசி ஆனாலும் ஒளிவிடுகிறாள்னால் வெறும் மண்ணா இருந்தாலும் போரும், தழையா இருந்தாலும் போரும்னா பட்டு போன பிற்பாடு ஒளிவிடக்கூடிய ஒரே பூ எதுவா இருக்கும்? துளசியா தான் இருக்கும். புஷ்பம் வாங்கிறதுக்கு போகிறோம், முழம் 50 ரூபாய், மணி ஆச்சு 8:30 ஆச்சா, 9 9:15 ஆட்டம். அந்த பக்கம் நடமாட்டம் குறைஞ்ச உடனே முழம் 30 ஆகும். ராத்திரி 10 மணி ஆன உடனே முழம் 10 ரூபாய்க்கு வந்துடும். அதுக்கப்புறம் 10 ரூபாய்க்கு 3 முழம் ஆயிடும். 11 மணி ஆனால் அவ்வளவுதான். துளசி அப்படியோன்னால் பல நாட்கள் துளசியை பறிக்கவே கூடாது.
துவாதசி அன்னைக்கு பறிக்க முடியாது, செவ்வாய்க்கிழமை பறிக்க முடியாது, வெள்ளிக்கிழமை பறிக்க முடியாது, ஞாயிற்றுக்கிழமை பறிக்க முடியாது, மாசப்பரப்பன்னைக்கு பறிக்க முடியாது, யுகப்பிறப்பன்னைக்கு கிருதயுகாதி திரேதாயுகாதி அன்னைக்கெல்லாம் பறிக்க முடியாது, சதுர்தசியினுடைய 8ஆம் பாகத்தன்னைக்கு முடியாது, சங்கராந்தி அன்னைக்கு பறிக்க முடியாது. இது இத்தனை ஒரு பக்கம் அடியே சொன்னேனே, அன்னைக்கெல்லாம் திருவாராதனம் பண்ணணுமா இல்லையா? அது கூடாதுன்னு சொல்லவே இல்லையே சுவாமி. இன்னைக்கெல்லாம் தேவையில்லை, இத்தனை நாள் சொன்னது கண்ணா கேட்டுன்னேன். அப்போ இத்தனை நாளும் பூஜையும் கிடையாது இல்லையோ? துளசி இருந்தால் தானே பூஜை பண்ண முடியும். எப்போ துளசியை பறிக்கலையோ சுவாமி, அது நித்தியம் உண்டு, பூஜை நித்தியம் உண்டு. ஆனால் துளசியை நித்தியம் பறிக்கக்கூடாதுன்னா உடனே என்ன தேடுறது? மொத நாள் பறித்து வச்சுக்கலான்னு ஆலையா? மொத நாள் பறித்து வச்சா மக்கி போயிடாதா? மக்கி போனாலும் பெருமாள் அதை ஏற்றுக்கிறாருன்னா வேற எந்த புஷ்பத்துக்கானது பெருமை வருமா? மல்லிகைப்பூ மக்கி படுத்து இன்னைக்கு கொண்டு போய் சமர்ப்பிச்சேன்னு சொல்லலாமா? ரோசாப்பூ ஒரு தாமரைப்பூ மக்கி படுத்து சமர்ப்பிச்சேன்னு சொல்ல முடியுமா? ஆனால் மக்கி இருக்கிறதா இருந்தாலும் வீணா போனதா இருந்தாலும் துளசியை பெறுகிறோம்னால் மரணமடைந்திருந்தாலும் ஒளிவிடுகிறாள் துளசின்னு அர்த்தம். நல்ல தூங்கிறது மரணமடைந்தவள்ங்கிற பொருளை வந்து லசி. ஆனால் மிருதாபி அவள் மரணம்னா மரணம்னு வச்சுக்காதீங்க, ஒரு புஷ்பத்தை பொறுத்த வரைக்கும் மக்கி போனதுன்னு அர்த்தம். அப்படி முதல் நாள் புஷ்பத்தை பறித்து வச்சிருந்தாலும் அதுக்கு நன்மை இருக்கிறதோ இல்லையோ, அதனால துளசின்னு ரெண்டாவது அர்த்தம் பார்த்தோம். தெய்வ தன்னந்துழாய் தாராயினும் தழையாயினும் தன்கொம்பதாயினும் கீழ் வேறாயினும் நின்ன மண்ணாயினும் வாட்டங்கொண்டு வாட்டங்கொண்டு வாட்டம் தனிய வீசீரேன்னு பாசுரம். பக்கத்தில் வந்து குடுக்கெல்லாம் வேண்டாமா, துளசி தீர்த்தத்தை சாப்பிடலாம் வேண்டாமா, அதை கொண்டு வந்து அப்படி வீசினா போரும் பொண்ணு உடம்பு சரியாயிடுங்கிறான். உடனே சந்தேகம் வரும், அது எப்படி சாப்பிட்டா தானே சரியாகும், கொண்டு வந்து வீசினா சரியாயிடுமானால்? லக்ஷ்மண சுவாமி அடிபட்டு கீழே கிடந்தார். அங்கிருந்து மலை வந்தா தான் முடியும்னுட்டா. சஞ்சீவி பர்வத்தம் வரணும், அங்கே தான் ஓஷதிகள்லாம் இருக்குது, அது வந்தா தான் இவருக்கு உயிர், இல்லைன்னா ராமலக்ஷ்மணார் பாட ஆபத்து. ஹனுமார் பறந்து போனார், பார்த்தார், சட்டுன்னு எந்த மூலிகைன்னு தெரியல, கோவம் வந்தது, மலையோட பேத்துனுட்டார். அவர் சட்டுன்னு முடிவெடுப்பாரான், முடிவெடுத்தது உடனே நடத்திடுவாராம். நான் கூட நினைக்கலாம், இது சரியா தெரிய மாட்டேங்கிறது, மலையோட பேத்துன்னு போயிடலாம், யார் தூக்குறது? தூக்குறது அவருக்கு தான் சக்தி இருந்தது. அதனால் முடிவும் எடுத்தார், மலையும் தூக்கிண்டார். அந்த மலையோட கிட்டக்க வரச்சேவே வாசனைப்பட்டு இவர்கள் எழுந்துனுட்டா. அப்போ ஒரு மூலிகைக்கு சஞ்சீவி மலை ஓஷதி பர்வத்தத்துக்கு தன் வாசனையால் எழுப்பக்கூடிய சக்தி இருக்கும்னால் இந்த மலைக்கே அந்த சக்தி இருக்கச்சே துளசிக்கு அந்த சக்தி இருக்காதா? அதனால தான் பக்கத்தில் வந்து வீசினாலே வாட்டம் தணிந்து போய்விடும். என்ன இந்த பாசுரத்துக்கு அர்த்தம்? இது ரெண்டாவது அர்த்தம். முதல் அர்த்தம் பார்த்தது துலனம் இல்லை, சமமா ஒன்று கிடையாது, இருக்கிறதுலே சிறந்தவள் துளசி. ரெண்டாவது அர்த்தம் து மரணம், மரணமடைந்திருந்தாலும் லசதி விளங்குபவள் துளசி. இதை தவிர மூணாவது ஒன்று சொல்லப்பட்டிருக்கு, துல்லியாம். துல்லியாம்னா சாதிருஷ்யம், சமமானது. ஸ்யதி, ஸ்யதினா பிராப்னோத்தின்னு அர்த்தம். சதினா அடைகிறாள். ஏற்கனவே சதினா அழிக்கிறாள்னு சொன்னேன், தன்னோட நிகரான தன்மையை ஒத்தருக்கும் கொடுக்காம அழிச்சுடுறாள்னு. இப்ப சதீனா பிராப்னோத்தி அடைகிறாள்னு அர்த்தம். யாரோட? பகவானோட சாமியத்தை அடைகிறாள்.
மற்ற பேர் தனக்கு சமம் கிடையாதுன்னு ஒழிக்கிறாள். பகவானுடைய திருமார்பல ஏறி சாமியத்தை பெறுகிறாள், அவனோட சாதிருஷ்யத்தை அடைகிறாள். அதனால துளசி, துளசி பகவத் சாதிருஷ்ய முக்தா, பகவானுடைய சாதிருஷ்யத்தை பெறுகிறபடியால் துளசி, துளசிகான்னு பேரு. மேலும் மற்ற பல திருநாமங்கள் திருத்துழாய்ன்னு சொல்லுவார்கள். திருத்துழாய் துளசின்னு சொல்லும் போதே முதல்லையே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது திருத்துழாய் அங்குரிக்கும் போதே பரிமளத்தோட அங்குரிக்குமா போலே திருத்துழாய் ஒன்று தான், துளசி ஒன்று தான். பூமியிலேருந்து முளை விட்டு வெளியில வரச்சேவே வாசனையோட வரும். மல்லிகைப்பூலாம் மலர்ந்தப்புறம் வாசனை. ஏதோ 12 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பூ பூக்குமாவே, அது அத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வாசனையே வரும். அந்தந்த பூவுக்கு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் யார் தான் வாசனை. திருத்துழாய் இதை உடச்சிந்து பூமியிலேருந்து வெளியில வருதா, பரிமளத்தோட அங்குரிக்குமா போலே அது வெளியில வரச்சேவே வாசனை. இது எதற்கு உதாரணமா சொல்லுவார்கள் என்னால், பால்யாத்து பிரபிருதி சுஸ்னிக்தா லக்ஷ்மணஹா லக்ஷ்மி வர்த்தனஹா. பிறக்கிற அன்னியிலிருந்தே ராமபக்தி லக்ஷ்மணனுக்கு, பிறந்த அன்னியிலிருந்தே கிருஷ்ண பக்தி நம்மாழ்வாருக்கு, பிறந்த போது தொடங்கிய நிருசிம்ம பக்தி பிரகலாதனுக்கு, பிறந்த அன்னியிலிருந்தே தியானத்தில் ஏற்றம் துருவனுக்கு. இவர்கள் ஒத்தொத்தரும் சின்ன வயசா இருக்கிறச்சே, வயசாகி பக்தி முற்றல, பிறக்கறச்சேவே பால்யாத் பிரபிருதி சுஸ்னிக்தா சகஜ பக்தின்வா, பிறந்த நாள் தொடங்கியே பக்தியோடு இருந்தால் துளசின்னு சொல்றது வழக்கம். நம்மாழ்வார் அவதரித்தது ஆழ்வார் திருநகரிலிருந்து ஒரு 3 மைல்ல இருக்கிற ரொம்ப அழகான இடம், அப்பன் கோவில்னு அந்த இடத்துக்கு பேர். ஆழ்வார் திருநகரி அவதார ஸ்தலம்னு சொல்லிடுறோம். உண்டோ வைகாசி விசாகத்து கொப்பொரு நாள், உண்டோ சடகோபர் கொப்பொருவர், உண்டோ திருவாய்மொழி கொப்பு, தென் குருகைக்குண்டோ ஒரு பாரதனில் ஒக்குமூர். ஆழ்வார் திருநகரி தான், புளியமரத்தடி தான். ஆனால் அங்கிருந்து ஒரு 3 மைலில் இருக்கிற அப்பங்கோவில். அவதரித்த நாளன்னைக்கே தவழ்ந்து வந்தார். பால் குடிக்கல, கைகால் அசைக்கலை, அழலை, மலமூத்திரம் பெருக்கலை, ஒண்ணுமில்லை. வந்தார், அமர்ந்தார். யோகத்தில் இப்படி அமர்ந்துட்டார். 16 வருஷம் வேற சிந்தனையே இல்லை, பகவானை பற்றியே தியானத்தில் இருந்தார். அப்ப பிறந்த நாள் தொடங்கியே பக்தி இருந்ததா? அதுக்கு உதாரணம் சொல்லணும்னால் திருத்துழாய் அங்குரிக்கும் போதே பரிமளத்தோட அங்குரிக்குமா போலே, அது பூமியிலேருந்து வெளியில வரச்சேவே வாசனையோட தான் வரும். துளசிங்கிற சப்தத்துக்கு அர்த்தம் பார்த்தோம். அதனுடைய அருமை பெருமைகள் என்னன்னு சுருக்கமாக சொல்லியிருக்கேன். மேற்கொண்ட அந்த துளசி பிறக்கும் போதிலிருந்தே வாசனையோடு இருக்குன்னு பார்த்துருக்கோம். இது இத்தனைக்கு மேலே பல பாசுரங்களிலும் சரி, சில பல புராண கதைகளிலேயும் துளசிக்கு இருக்கிற மகாத்மியம், கோவில் அதை எப்படி பெற்றுக்கொள்ளணும்னு இருக்க வேண்டியது, இவை எல்லாவற்றையும் சுருக்கமாக பிரசாதம் என்ன, எந்தெந்த ஊரில் எந்தெந்த பிரசாதத்துக்கு முக்கியம், அந்த தளிகையை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், புளியோதரைன்னா என்ன, தத்யோனன்னா என்னன்னு தெரிஞ்ச விஷயத்தை நாளை பார்ப்போம். நேற்றுக்கு இன்றைக்கும் கொஞ்சம் தெரியாத விஷயத்தை பார்த்துட்டோம். நாளைக்கு தெரிந்த விஷயத்தை பார்க்க போகிறோம். ஸ்ரீமதே ரம்யஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாது நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.